வணக்கம். இன்றைய தகவலாக வாஸ்து முறைப்படி வீட்டில் வைக்க வேண்டிய ஓவியங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். அது உங்களுக்கு தெரியுமா? கூறுகிறேன். பண்டைய காலம் முதலாகவே இந்தியர்கள் வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். வீடு கட்டுவது முதல் வீட்டில் வைக்கும் பொருட்கள் வரை அனைத்தையும் வாஸ்து பார்த்து செய்வதன் மூலமாக வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி முதல் எல்லா வளங்களையும் பெறலாம் என்று கூறப்படுகிறது. இன்று வாஸ்து முறைப்படி வீட்டில் மாட்டினால் பலன்கள் தரக்கூடிய ஓவியங்கள் பற்றி காணலாம். முதலாவதாக ஓடும் 7 குதிரைகள் ஓவியம். வாஸ்து முறைப்படி குதிரைகள் வேகத்திற்கும் பலத்திற்கும் மற்றும் சுறுசுறுப்பிற்கும் பெயர் போனவையாகும். எனவே 7 குதிரைகளை கொண்ட ஓவியத்தை வீட்டில் மாட்டினால் செல்வ செழிப்பு, பணம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும். இந்த ஓவியத்தை வீட்டின் படுக்கை அறையில் மாட்டினால் பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்ப்பது மட்டுமில்லாமல் வெற்றியையும் தேடித்தரும். இரண்டாவதாக ஆமையின் ஓவியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஆமைகள் ஓவியத்தை வீட்டில் வைத்தால் அதிர்ஷ்டத்தையும் ஆயுளையும் அதிகரிக்கும். இந்த ஓவியத்தை படுக்கை அறையில் மாட்டுவதால் ஸ்ட்ரெஸ் குறைத்து மனதை அமைதியாக்க உதவுகிறது. மூன்றாவதாக ஸ்பீனிக்ஸ் ஓவியம். ஸ்பீனிக்ஸ் பறவை மறுபிறவி மற்றும் புது தொடக்கம் போன்றவற்றை குறிக்கிறது. ஸ்பீனிக்ஸ் ஓவியத்தை வீட்டில் வைப்பதால் புதுப்பித்தல், வளர்ச்சி போன்றவற்றை தரக்கூடியதாகும். இதை வீட்டின் படுக்கை அறையில் மாட்டி வைப்பதால் தடைகளை உடைத்து வெற்றியை தரும். நான்காவதாக நீர்வீழ்ச்சி ஓவியம். நீர்வீழ்ச்சி ஓவியம் தாராளமான செல்வம், உயிர் சத்து போன்றவற்றை தரும். நீர்வீழ்ச்சி ஓவியம் வழிந்தோடக்கூடிய ஆற்றல், அமைதி போன்றவற்றை தரும். இந்த ஓவியத்தை படுக்கை அறையில் மாட்டுவதால் வீட்டில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். ஐந்தாவதாக மயில் ஓவியம். மயில் என்பது அழகு, நளினம், கருணை போன்றவற்றை குறிப்பதாகும். வீட்டில் மயில் ஓவியம் வைப்பதால் குடும்பத்தில் நல்லிணக்கம், காதல் போன்றவை மேலோங்கும். இந்த புகைப்படத்தை படுக்கை அறையில் மாட்டினால் கணவன் மனைவி இடையே உறவு வலுப்பெறும். ஆறாவதாக மீன்களின் ஓவியம். மீன்கள் ஓவியம் பணம், செல்வம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகும். இது அதிகப்படியான வெற்றி, முன்னேற்றம் போன்றவற்றை தரக்கூடியதாகும். வீட்டின் படுக்கை அறையில் இந்த படத்தை மாட்டுவது மிகவும் அதிர்ஷ்டமாகும்.
ஏழாவதாக யானைகளின் ஓவியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி யானை வலிமை, ஞானம், அறிவு போன்றவற்றை குறிப்பிடக்கூடியதாகும். யானை அதனுடைய குட்டிகளுடன் இருப்பது போன்ற ஓவியம் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு போன்றவற்றை அதிகரிக்கும். இந்த ஓவியத்தை படுக்கையறையில் மாட்டுவதால் கணவன் மனைவி இடையே உறவு நீடிக்கும். வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி குடும்ப சந்தோஷத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் தொழில் விருத்தியையும் அடைய வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Red Tape YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.